ஜம்மு செய்யலாமா? ஓமன் என்ற நாட்டிலிருந்து ஃபுர்கான், முகமது ஃபுர்கான்கிறவர் கேட்கிறார். அதாவது தொழுகையில் பிரயாணிகளுக்கு ஒரு பயணிகளுக்கு ஒரு சலுகை இருக்கிறது. என்ன சலுகை இருக்கிறதுன்னு கேட்டால், 4 ரக்காத்து தொழுகையை 2ஆக தொழுவலாம். வெளியூருக்கு நம்ம போயிட்டோம்னு வைங்களேன், லோகர் வந்து 2 போதும், அது மாதிரி அசருக்கு 2 போதும், இஷாவுக்கு 2 போதும். 3 ரக்காத்தை குறைக்க இயலாது, 2 ரக்காத்தை குறைக்க இயலாது. அப்போ லொஹர் அசர் இஷாவில் வந்து 4 ரக்காத்து தொழுகைகளை வெளியூருக்கு போனோம் என்று சொன்னால் 2 ரக்காத்து தொழுதாலே போதும், 4 ரக்காத்து இல்லை வெளியூர் வாசிகளுக்கு. இது ஒரு சலுகை. இன்னொரு சலுகை என்னன்னு கேட்டால், 2 தொழுகைகளை ஒன்றா சேர்த்து தொழுவது ஒரு நேரத்தில். இப்போ லுகர் வந்துருச்சு, அசர் இனிமேல் தான் வரப்போகுது, பிரயாணத்தில் நம்ம போகிறோம். பிரயாணத்தில் போனோம் என்று சொன்னால் அந்த போய் சென்றடையும் போது மகரிபா கூட ஆயிரும், அசர் விடுபட்டு போயிடும். அப்போ அதை கணத்தில் கொண்டு என்ன செய்வது, லுகர் தொழுத உடனே அப்படி எழுந்து அதோட அசரையும் தொழுதுடுறது. சேர்க்கிறது தனியாக, அதுக்கு சேர்த்தல்னு ஒன்று கிடையாது, சலாம்லாம் கொடுத்து முடிச்சிருவார். பேருக்கு ஜம்முன்னு சொல்கிறோமே தவிர 2 தொழுகையும் தனித்தனி தான், ஒன்னோட ஒன்று ஒட்டவெல்லாம் செய்யாது. முதல்ல லொஹர் 2 ரக்காத்து அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லா, மறா வந்து அசர் 2 ரக்காத்து அஸ்ஸலாமு அலைக்கும், அப்படி பிரிச்சிடணும். அது உண்மையிலே சேர்க்கறது கிடையாது, அடுத்தடுத்து செய்யுது. சேர்த்தல்னு அந்த வார்த்தைக்கு அர்த்தமாக இருந்தாலும் நம்ம சேர்க்கவில்லை, சலாம் சொல்லி பிரிக்கத்தான் செய்கிறோம் ஜம்மு செய்யும் பொழுது. அப்போ லொஹர் நேரத்தில் என்ன செய்யலாம்னு கேட்டால் அசரையும் சேர்த்து தொழுது கொள்ளலாம். யாருக்கு? பிரயாணிகளுக்கு. அது மாதிரி மகரிப் தொழுகும் போது இஷாவையும் சேர்த்து தொழுகிறோம். மகரிப் தொழுகிறோம், பிரயாணம் பல வேலைகள்லாம் இருக்கும். மகரிப் முடிஞ்ச உடனே ஒரு 2 ரக்காத்து இஷாவை இஷான்னு சொல்லி தொழுதுட்டோம்னு சொன்னால் இஷா நேரம் வந்தோன்னே அந்த தொழுகையை தொழ தேவையில்லை. இதுக்கு பேர் தான் ஜம்முங்கிறது. இது வந்து எல்லாரும் ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம். இது பெரிய ஆதாரங்கள்லாம் காட்ட தேவையில்லாத அளவுக்கு ஒரு அறிமுகமான ஒரு சட்டம். இப்போ கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அது இல்லைன்னுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் மார்க் அறிவுலாம் வந்த பிறகு இந்த ஜம்மு கசருங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயமாக ஆகிவிட்டது. இப்போ கேள்வி என்னன்னு கேட்டால், இப்போ ஜும்மா இருக்குது, அப்போ லொஹர் அன்னைக்கு கிடையாது, அவர் வெளியூர்லேருந்து வந்துட்டார், அவர் பல வேலைகள் வச்சுருப்பார். ஜும்மா முடிஞ்சவொன்னு அசரை தொழுவலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது அதிகமான அறிஞர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அது எப்படி ஜும்மாவோட லொஹர் அசரோட தான் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கு செஞ்சுருக்கிறாங்க, ஜும்மாவோட செய்யலையே, ஜும்மா அன்னைக்கு என்ன செய்யக்கூடாது, ஜம்மு செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அதிகமான பேர் வந்து அந்த கருத்து தான் சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து சரி கிடையாது. ஏன் கிடையாதுன்னு கேட்டால், இந்த தொழுகை என்பது அது வந்து ஒரு சலுகை. இந்த சேர்த்து தொழுதல் என்பது சலுகை. யாருடைய சலுகை? பிரயாணிகளுக்கு கொடுத்த ஒரு சலுகை தான் அது. இல்லாட்டி அவர் 4 ரக்காத்தான் தொழுவணும். அதில் ரெண்டையும் இணைச்சி தொழுவும் போது ரக்காத்துலையும் சலுகை, அது நேரத்துலையும் சலுகை. அந்த சலுகையாக கொடுத்துருக்கும் பொழுது அதில் என்ன சலுகை கொடுக்கப்படுதுன்னு கேட்டால், அசர் தொழுகையை அதன் நேரம் வருவதற்கு முன்னாடியே தொழுதல், அதான் அதனுடைய சலுகை. சலுகை என்னது? லுகர் தொழுகிறாரு, லுகருடையெல்லாம் அவர் அசரெல்லாம் ஒட்டவெல்லாம் இல்லை, சலாம் கொடுத்துட்றாரு. அடுத்து என்ன செய்கிறாரு? அசர் வக்து வர்றதுக்கு முன்னாடியே அசரையும் தொழுகிறார்.
அசருக்கு இனிமேல் 3, 3:30 மணிக்கு வரப்போகுது. இவர் 12:30 மணிக்கு என்ன செய்கிறாரு? அசரை தொழுது விட்டு பிரயாணத்தில் பல வேலைகள் இருக்கும், வக்துக்கு வக்து தொழ முடியாது என்பதற்காக வேண்டி இதான் ஜம்முன்னு நம்ம சொல்லிக் கொள்ளக்கூடியது. ஜம்முன்னா உண்மையில் ஜம்மு கிடையாது, சேர்க்கிறத நினைத்து கொண்டு எப்படி கொண்டு அதை கொண்டு ஒட்டுவீங்க, இப்படி புரிந்து கொள்கிறார்கள். ஜம்முங்கிற வார்த்தையை வைத்துக்கொண்டு நம்ம நடைமுறையில் ஜம்மா செய்கிறோம், ஒட்டவா செய்கிற ரெண்டையும் பிரிக்கிறோம் அழகா. முதல்ல லொகரை தொழுகிறோம், ரெண்டு இருக்காது, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லா, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லா. அதுக்கெல்லாம் ஒரு தேவைப்பட்ட அவரோட பேசிக்கிற கூட செய்வோம், சாப்பிட்டீங்களா தண்ணி கொஞ்சம் எடுங்க. அப்போ அந்த அசரை வந்து லுகரோட ஒட்டவும்னா நம்ம கிடையாது, பிரிக்கத்தான் செய்கிறோம். அப்போ சலுகை எதுக்கு உள்ள சலுகை இது? அசர் நேரத்தை அதற்குரிய நேரத்துக்கு முன்னாடி தொழுகிறது தான் நம்ம ஜம்மு என்று சொல்லுகிறோம். இப்போ வந்து வெள்ளிக்கிழமைக்கு மட்டும் ஏன் இல்லைங்கிறீங்க? அது ஜும்மா விட்டுருங்க. அசர் நேரத்தை முன்கூட்டி அவன் தொழுகிறான், இதுதானே பிரயாணி கொடுத்த சலுகை. பிரயாணி கொடுத்த சலுகை என்ன? அசர் நேரத்தை அதன் வக்து வருவதற்கு முந்தி தொழுவதற்கு அவனுக்கு சலுகை. அவன் பிரயாணியாக இருக்கிறான், அவனுக்கு ஜும்மா கூட கடமை கிடையாது. சொல்ல போனான் வந்துட்டான், பள்ளிவாசலுக்கு போயிட்டான். அவன் மெட்ராஸுக்கு ஒருத்தன் வந்தான் வெளியூர்லேருந்து, அவன் ஜும்மாவுக்கு பள்ளிவாசலுக்கு போகாமல் ரூமில் கூட லோகர் தொழுவனான். ஏன்னாட்டா பிரயாணிகளுக்கு ஜும்மா கடமை இல்லை. அப்போ நல்லா விளைவிக்கிறேன்னு ஜும்மாவில் நம்ம வந்து அசர் தொழுகை கொண்டு வந்து ஜும்மாவோட ஒட்டவெல்லாம் கிடையாது. இப்படி ஜம்மு என்பதில் உள்ள சலுகை என்னவென்று சொன்னால், அசர் தொழுகையை அதன் நேரத்திற்கு முந்தி தொழுகிறோம், அதான் அடிப்படை. இந்த தொழுகிறோம் என்பது எதுக்காக கொடுக்கப்பட்டுச்சு? பயணிகளுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. வெள்ளிக்கிழமை மட்டும் இந்த பயணிக்கு சிரமம் இல்லாமல் போயிருமா? சஃபர் வந்து சக்கரு, சஃபர் இது வந்து பிரயாணம் என்பது ஒரு நெருப்பு நரகம்னு சொல்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க, அஸ்-சஃபர் கித்தாத்து மினல் அதாப். சஃபர் என்பது ஒரு அதாபுடைய ஒரு பகுதி. பிரயாணம் பண்ணி போனவனுக்கு தான் தெரியும், ஊரில் உட்காந்து எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம், வெளியூருக்கு போனோம்னா எவ்வளோ வேதனைப்படுறோம்னு தெரியும். அந்த மாதிரியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு விஷயத்துக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னா, பிரயாணிக்கு தான் சலுகை கொடுத்துருக்குறான். அந்த சலுகை பிரயாணத்திற்காக தான் அந்த சலுகை கொடுக்கப்படுகிறது. அது வெள்ளிக்கிழமை என்ற காரணத்தினால் அந்த சலுகை இல்லாமல் போயிடாது. அன்னைக்கு அவன் வேலை முக்கிய வேலை இருக்கும். அன்றைக்கு அந்த அசரை ஜம்மு செஞ்சு விட்டு போனானேயானால் பல வேலைகளை அவன் பார்ப்பான். அன்னைக்கு மட்டும் போனால் பிரயாணத்துக்கு கொடுத்த சலுகை அர்த்தமற்றதாக போய்விடுகிறது. அதனால இவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, லுகரோடு தான் சேர்க்கணும்னு ஆதாரம் இருக்கிறது, ஜும்மாவோட சேர்க்கணும்னு ஆதாரம் இல்லை அப்படிங்கிறாங்க. சேர்க்கிறத சேர்க்கணும்னு விளங்கிட்டாங்க. உண்மையில் அப்படி இல்லை. என்ன இதில் அவர் கொடுக்கப்பட்ட சலுகை என்றால், லுகருடைய தொழுகை நேரத்தில் அசரை அவர் தொழுகிறார், ஜும்மா அன்னைக்கு அதான் தொழுகிறார். ஜும்மாவுடைய அன்னைக்கும் அந்த லுகருடைய நேரத்தில் அசரை தொழுகிறார். அப்போ முன்கூட்டியே தொழுவதுதான் அவர் கொடுக்கப்பட்ட சலுகை. அது ஜம்மு என்று நம்ம சொல்லிக் கொள்கிறோம். ஜம்மு என்கிற வார்த்தையால் பார்த்தா ஒரே மாதிரியா இருக்குல்ல, அதனால ஜம்மு என்று சொல்கிறோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு அல்லாஹ் கொடுத்த சலுகை பிரயாணி என்பதற்கு தான். அந்த பிரயாணி என்பது வெள்ளிக்கிழமை என்று பிரயாணி இல்லைன்னு ஆயிடுவார் அவர்.
வியாழக்கிழமைக்கு வரைக்கும் தான் நீ பிரயாணி, வெள்ளிக்கிழமை நீ பிரயாணி இல்லைன்னா அவர் பிரயாணி தான். பிரயாணிகள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்கு ஒரு சலுகையை கொடுத்துருக்கும் போது அவரும் பிரயாணியாக இருக்கும் பொழுது இந்த ஒரு நாளைக்கு மட்டும் உனக்கு இல்லை, அந்த லீவு கொடுக்குற மாதிரி, இவ்வளோ கடைகளில் லீவு கொடுக்குற மாதிரி 6 நாளைக்கு தான் உனக்கு பிரயாணி, 7ஆம் நாளுக்கு உனக்கு லீவு என்று சொல்கிற மாதிரி ஆக்க முடியாது. எல்லா நாளும் ஒரு பிரயாணி, அந்த பிரயாணத்தில் இருக்கிற வரைக்கும் ஒரு பிரயாணி தான். இப்போ பிரயாணிக்காக கொடுத்த அந்த சலுகை என்ற அடிப்படையில் அவர் ஜும்மா தொழுத பிறகு அசரை தொழுதாரேயானால் அது அல்லாஹ் பிரயாணி கொடுத்த சலுகையை பயன்படுத்தினால் வருமே தவிர மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை செய்தார்னு என்ன செய்யாது, வராது. அதனால் தாராளமாக ஜம்மு செய்யலாம். சரியா? மீதி உள்ள இன்ஷா அல்லாஹ் அடுத்த.